அல்லாவே, பெட்ரோலும் இல்லடா வாப்பு. செட்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்கிறியாவா? என்ன வெயிலாப்பா இது? தம்பி, பெட்ரோல் செட்டு கிட்டே அரிக்கு.
அக்கா இஞ்சால போனேன்ல ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட, இஞ்சால போனேன்ல மூணு கிலோமீட்டர் போகணுங்க அக்கா.
ஓ அப்பா, தண்ணி எம்படாக்கிது, பெட்ரோல் முடிஞ்சிட்டு தம்பி. எனக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு செட்டப்.
அண்ணா அண்ணா கடை ஒன்றீங்கண்ணா அக்கா, சர்வந்து கடை.
ஆ இன்னைக்குனே
அவர்கிட்ட போய் கேளுங்க அக்கா, அவர் சர்வர் போய் கேளுங்க அக்கா.
சரிம்மாண்ணே, பாருண்ணா அப்ப.
சரி வாரங்க அக்கா.
ஆ சரி. வா வா வா. அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க.
சர்பத் என்ன இருக்காக்கா உங்கள்கிட்ட?
சர்பத்து நார்மல் இருக்கு, மில்க் போட்ட சர்பத்து இருக்கு, ஃப்ரூட் போட்ட சர்பத்து இருக்கு. ஆ, என்ன சர்பத்து வேணும் உங்களுக்கு?
ஒரு மில்க்கு தாங்களேன் காக்கா.
மில்க் போட்ட சர்பத்து இருநூறுவா, நார்மல் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஓ மில்க் ஒரு மில் ஒரு மில்க் கொண்டு தாங்களேன்.
அதை விட நார்மலும் இருக்கு. எப்படி மில்க் போட்டு மில்க் ஒன்று போட தெரியா?
ஓ ஆ சரி.
சரியா, உட்காருங்க. தம்பி சர்பத்து நாங்க.
ஆ சரி ஆகா, ஜசாக்கல்லா ஹைர்.
சரி
வா, அந்த வெயிலுக்கு சர்வத் அந்த மாதிரி தான் இருக்கு. இப்படி சர்வத் அந்த மாதிரி தான் இருக்கு. ம் சர்வத்தை குடிச்சிட்டாங்க காக்கா. எவ்வளோ காசு?
தம்பி, இருநூறுவா தம்பி.
எந்த அல்லாவே, காசு முழுந்துட்டு காசு இல்லடா வாப்பா.
ஆ
என்ன செய்யற சர்வத்து கடை காக்கா?
சொல்லுங்க.
காசு ஒன்றா அந்த இந்த பெட்ரோலும் இல்லை, காசு முழுந்துட்டு. நீங்கள் இந்த துறப்பை வச்சுக்கோங்க, சைக்கிள் துறப்பை. நான் மறுவா வந்து உங்களை காசை தந்து விட்டு சைக்கிள் எடுத்து போகிறேன் காக்கா.
ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் வெளிய நடந்து வந்த பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த காசு பிரச்சனை இல்லை எனக்கு, இருநூறு காசு பிரச்சனை இல்லை. நீங்கள் விறக்குள்ள போகக்கூட அந்த காசை வந்து வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
சரி அக்கா, ஜசாக்கல்லா ஹைர.
ஓ, பிரச்சனை இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
நான் உண்மையாக கொண்டாந்து தருவேன், கொண்டாந்து தாரேன்.
நீங்கள் போ சரியா.
இப்படியான நல்லாக்கள் இருக்கிறதால அல்லாஹ் உங்களுக்கு தொழில பறக்க செய்வாங்க காக்கா. நீங்க என்ன நம்பி இருநூறுவா காசு பெருசு இல்லை, சரியான தாகத்துல வந்து எனக்கு சர்பத்து தந்து நீங்க போய் எடுத்துட்டு வாரங்கன்னு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி தாரீங்க. வாரம் காக்கா. அப்ப நான் போய் கட்டாயம் உங்களோட காசை கொண்டாந்து தருவேன் காக்கா.
சரி சார்.
நான் அந்த கடையாடியை நான் எப்போ வந்தாலும் சர்வம் குடிக்காம போக மாட்டேன் காக்கா. பாருண்ணா அப்ப.
சரியா சரியா போயிட்டு வாங்க.
என்ன என்ன பெட்ரோல் இல்லையா?
ஓ பெட்ரோல் இல்லை சம்பவமே என்ன நடந்துண்டா, நம்மளோட ஜிபிர கடையில சர்வத்தும் குடிச்சிட்டேன்.
ஏ தள்ளிட்டு எவ்வளோ தூரம் போகணுமே? ம் ம்
அவருக்கு பெட்ரோலும் காசு இல்லை, ஒன்றும் காசு இல்லை. சர்வத்தை குடிச்சு போட்டு தான் கேட்டேன், காசு இல்லை என்ன செய்யறேன், இந்த துறப்பை வச்சுக்கோங்க, சைக்கிள் துறப்பை வச்சுக்கோங்க. அந்த ஆள் சின்ன நாள் ஜிபிரி காக்கா என்ன தெரியுமா, சின்ன நாள் நீங்க எடுத்துக்கிட்டு போங்க, மறுவா கொண்டாந்து தாங்க.
ம்
இப்படி எல்லாருக்கும் இந்த மனசு வருமா?
வராது. அது ஏன் ஆட்கள் சமூகத்தில் இருக்காங்க, சந்தோஷம் தான் நம்மளுக்கு.
ஆ சந்தோஷம், எனக்கு கடும் சந்தோஷம். காசும் இல்லை, எப்படி நோண்டி ஆகுறோம் தெரியுமா? அந்த மாதிரி ஆ ஓ என்ன செய்ய, நான் இப்போ ஒரு ஆள் பைசிக்கலை மாறி போகிறேன், பெட்ரோல் எடுத்துட்டு வந்து காசு கொடுப்போம்.
எவ்வளோ தூரம் இப்போ தள்ளி போகணும் பைக்கில் பெட்ரோல் அடிக்க. சரி சரி, என்ன அவர் போப்பீங்களாக்கா?
ஓ அப்ப நான் வரட்டா இப்ப?
ஆ.
சரி.